வணக்கம். மேசராசி 2025 ராகு கேதுக்கள் பெயர்ச்சி பெற்றால் மேசராசியான உங்களுக்கு நற்பலன்களை எப்படி தருவார்? மேசராசியான உங்களுக்கு குரு பகவான் பாதகமாக இருக்கும்போது, சனி பகவானும் ஏழரை சனியாக இருக்கும்போது, ராகு பகவான் 11ஆம் இடத்தில் அமருவதும் கேது பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்து அவர்கள் தரக்கூடிய பலன்களாகப்பட்டது எந்த நிலையில் உங்களுக்கு நல்லதாக இருக்குமா அல்லது கெட்டதாக இருக்குமா என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்கிறார்களோ அந்த ராசிக்கு தக்கவாறு பலன்களை கொடுத்தே ஆக வேண்டும் என்பது அவர்களுடைய முடிவு. அப்படி இருக்கும்போது ராகு கேதுக்கள் பெயர்ச்சி என்பது 26/4/2025 இருந்தாலும் ராகு கேதுக்களுக்கு அவர்களுக்கு கிரக என்று சொல்லுவதை விட மாய கிரகம் என்று சொல்லலாம். மாயை கிரகம். இந்த மாயை கிரகங்கள் எப்பொழுதுமே எந்த பலன்களை கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும் அந்த பலன்களாகப்பட்டது ஒரு மர்மமான முறையில் தான் இருக்குமே தவிர, இந்த பலன்கள் எப்போவுமே ராகு கேதுக்கள் பலன் தர்றாங்கன்னாவே நல்ல இடத்துல இருக்கிறாங்களா, அதிகப்படியான நற்பலன்களை செய்வாங்க. கெட்ட இடத்துல இருக்கிறாங்களா, மறைமுகமான கெடுப்பலன்களை தந்து நோய், கடன், தாங்க முடியாத துன்பம், வேதனை, அவமானம் இப்படியெல்லாம் கெட்ட இடத்துல இருக்கும்போது தருவாங்க. ராகு பகவான் 11ஆம் இடத்திற்கு வருகிறார் என்றாலே நாம் மிக கவனமாக இருக்கணும். கெட்டது நடந்தால் தான் கவனமாக இருக்கணும், நல்லது நடக்கும்போது கூடவா கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சனி பகவான் ஒரு கர்மக்காரகன். கர்மக்காரகன் என்றாலே சனி பகவான் நீங்கள் எத்தனை வருஷம் தாய், தகப்பன், கணவன், மனைவி, பிள்ளைகள், நண்பர்கள், செய்யும் தொழில், வியாபாரம், இது அனைத்திலுமே தவறுகளும் தப்புகளும் உங்களையும் அறியாமல் எங்களையும் அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு சில தவறுகளையும் தப்புகளையும் நாம் செய்வோம். இது மனிதனுக்கு நடக்கக்கூடிய இயல்பான நிலைதான். ஆனால் அந்த தவறுகளையும் தப்புகளையும் தெரிந்தும் தெரியாமல் செய்ததை அவர் ஏழரை சனியாக வரும்போதும், அர்த்தஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனியாக வரும்போதும் கூட்டி கழித்து அதில் நீங்கள் எவ்வளவு தவறு பாவம் செய்திருக்கீங்களோ அதற்கு தக்கவாறு பலன்களை கொடுப்பார். சனி பகவான் கர்மக்காரகன் என்று சொல்வதற்கு கருமத்தை அறுத்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து உங்களை உணர வைப்பார். அல்லது மற்றவர்களை நம்பியது தவறு, உங்களை நீங்கள் நம்பி இருக்கணுன்றதை உணர்த்துவார். இது சனி பகவான் செய்வது. குரு பகவான் எந்த நாளிலும் யாருக்கும் கெடுதல் செய்யாத ஒரு கிரகம். இதே குரு பகவான் கூட சில ராசிகளுக்கு அவர் ஒரு நன்மைகளை செய்வார். மற்றொரு ராசிகளுக்கு கெட்ட இடங்களில் வரும்போது அதிகப்படியான தொல்லைகளை கொடுத்து விடுவார். இந்த குரு பகவான் சொந்த ஜாதகத்தில் பலமாக இருந்தால் அவர் நல்ல இடத்திற்கு வரும்போதெல்லாம் அதிகப்படியான நற்பலன்களை தருவது குரு பகவானின் இயல்பான குணம். குரு பகவானுக்கு பல வகையான பேர்கள் இருக்கும். புத்திரக்காரகன், தனக்காரகன், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா பிரகாஸ்பதி, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளையும் தீர்த்து நம்மளை நல்லபடியாக வாழ வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் குரு பகவான். இந்த 2025 ராகு கேதுக்கள் என்பது மாய கிரகம், சர்ப கிரகம். தவறான பாதைகளில் கெட்ட இடத்தில் அவர்கள் இருந்தால் அந்த தவறான பாதையில் போக வச்சு பல வகையான தண்டனைகளை வாங்கி கொடுப்பது தான் ராகு கேது. அப்போ சனியும் குருவும் எதுவும் செய்ய மாட்டாங்களா கெட்ட இடத்துல இருந்தால்? முதலில் சொன்ன மாதிரி நாம் செய்த அனைத்து தவறுகளுக்கும் தப்புகளுக்கும் சேர்த்து நீங்கள் தவறு செய்திருக்கீங்களா, அதற்கு உண்டான தண்டனை. தப்பு செய்திருக்கீங்களா, அதற்கு உண்டான தண்டனை. கெட்டவங்களை நல்லவங்களாக நம்பிக்கிட்டு இருந்தீங்களா, நம்பியது தவறு என்பதை உணர்த்துவது. இது சனி பகவான் செய்வது.
ராகு கேதுக்கள் மற்ற கிரகங்களை விட இன்னும் சக்தி வாய்ந்தவர்கள். இப்போது மேச ராசிக்காரங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆசை இருக்கும். அது என்ன ஆசை? ராகு பகவான் 11ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். என்ன செய்வார்? அது நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்குமா? 11ஆம் இடம் என்பது உபஜயஸ்தானம். உபஜயஸ்தானம் என்றாலே பலன்களை இரட்டிப்பாக மாற்றி அமைத்து கொடுக்க வேண்டியது 11ஆம் இடத்தில் அமர்ந்த கிரகங்களுடைய கடமை. அது சனி பகவானாக இருக்கட்டும், குரு பகவானாக இருக்கட்டும், எந்த கிரகமாக இருந்தாலும் 11ஆம் இடத்தில் அமரும்போது வாழ்க்கையில் பல வகையான சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் மனம் சந்தோஷம் அடைகின்ற அளவிற்கு நன்மைகள் நடப்பதற்கும் வழிகாட்டணும். ஏழரை சனிங்க, விரயச்சனி, பெருசாக வந்து நன்மைகள் நடக்க போகிறதில்ல. அது மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரக்கும் தெரியும். குரு பகவான் 3ஆம் இடத்திற்கு வரப்போகிறாரு, பல வகையிலும் படுத்தி எடுக்க போகிறாரு, அதுவும் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ராகு பகவான் 11ஆம் இடத்தில் இருந்தால் அவர் தரக்கூடிய பலன்களை பற்றி, ரகசியங்களை பற்றி தெரிஞ்சுக்கினாவே போதும். 11ஆம் இடம் லாபங்கள் அதிகரிக்கும். சந்தோஷம் அடையாதீங்க, பொறுமையாக கேளுங்க. லாபங்கள் அதிகரிக்கும். இது ராகு பகவான் மட்டும் குத்துற முடியாது எப்பவுமே. குரு பகவான் தனக்காரகன் மறைஞ்சிருக்கிறாரு, பெருசாக நன்மைகள் எதுவும் ராகு பகவான் செய்ய முடியாது. ஆனால் செய்யாமலும் இருக்க மாட்டார். இதை விட மறைமுகமான தவறுகளை செய்ய வைப்பார். அதை கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நன்மைகள் நடக்க போகுதுன்னு சந்தோஷம் அடைகின்ற இந்த மனசு தான் கெட்டது நடக்க போகுதுன்னு சொன்னாவே எப்பவுமே பாருங்கள், அப்பா அம்மா சொல்லுவாங்க, அந்த பாதையில் போகாத. நம்ம ஆசிரியர் சொல்வார், நீ தப்பு செய்கிற. நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க, குழந்தைங்க வந்து தவறான பாதையில் போகிறாங்கன்னு. அதையெல்லாம் அவங்க மனசு கேட்கறதில்ல. அவங்க போகிற வழியெல்லாம் போக விட்டால் தான் எங்கள் அப்பா அம்மா நல்லவங்கன்னு சொல்லுவாங்க, மற்றவங்களை கூட போற்றி பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது ராகு 11இல் இருக்கும்போது தவறான வழிகளில் கூட உங்களுக்கு பல வகையான நன்மைகள் நடந்துடும். அந்த தவறை செய்யாமல் இருப்பது மேலு. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரு பக்கம் பாருங்கள், கிரகங்கள்லேயே வந்து உங்களுக்கு இப்போது மிக உதவியாக இருப்பது ராகு பகவான் தான். இந்த ராகு பகவான் தவறான வழிகளில் உங்களை அழைத்து சென்று தப்பாட்டம் ஆட வைப்பார். உபஜயஸ்தானம் தெரியுங்களா? உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தசாவை நடத்தினால் அந்த தசாவில் வந்து மனைவி இருக்கும்போதே இன்னொரு மனைவி வந்துடுவாங்க.
உபஜயஸ்தானத்தில் இருக்கும்போது, இப்போ அவர் உபஜயஸ்தானத்தில் வந்திருக்கிறார் உங்களுக்கு. அப்போ என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது நன்மைகள் நடக்க போகுதுன்னு கேட்டிங்கனாக்கா என்னென்ன நன்மை நடக்கும்? காசு பணம் கேட்ட இடத்துல கிடைக்கும், வருமானம் பெருகும், திடீர் தன லாபங்கள் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். காசு பணம் இருந்தாக்கா எந்த வீட்டில் தான் சந்தோஷம் இல்லாத இருக்கும்? காசு பணம் இல்லாத வீட்டில் தான் கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் கட்டின மனைவியாக கணவனாக இருந்தாலும் எனக்கு அவங்க யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. காசு பணம் வரும்போது உங்களுக்கு நாலாவது சொந்தம் அஞ்சாவது சொந்தமாக இருந்தால் கூட எங்கள் அண்ணன் பாரு, எங்கள் தம்பி பாரு, எங்கள் சொந்தம் பாருன்னு பெருமையாக பேசுவாங்க. அப்படி ஒரு நிலையில்தான் ராகு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது தவறான வழிகளில் நன்மைகளும் தவறான பாதைகளில் நன்மைகளும் செய்வார். அந்த தவறான பாதையை நோக்கி போகாதீங்க. உங்கள் தொழிலை நம்புங்க, உங்கள் வியாபாரத்தை நம்புங்க. அந்த வியாபாரத்தில் வரக்கூடிய நற்பலன்களை உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுக்கும் வச்சு காப்பாற்றிக்கிங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ராகு பகவான் 1.5 வருஷம் இருப்பார், தவறு தப்புன்னு செய்ய வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார் மாறி. ஆனால் சனி பகவான் கர்மக்காரகன் மாறும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த தவறான பாதையில் போகாதீங்க, தப்பான பாதையில் போகாதீங்க. நன்மைகளே நடக்கலைனாலும் பரவாயில்ல, ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம், குரு ஒரு தப்பாக இருக்கிறார் இல்லையா? நன்மைகள் குறைவாக நடந்தாலும் தவறான பாதையிலும் தப்பான பாதையிலும் போகாமல் இருந்தாலே போதும், உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து உங்களை நீங்களே காப்பாற்றி கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.